எட்டு கிலோ பவுன், ஐயாயிரம் கோடி வரதட்சணை, எழுநூறு கோடியில கல்யாணம். ஐசரி கணேஷோட உண்மையான பின்னணி என்னன்னு தெரியுமா? நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முன்னணி தயாரிப்பு நிறுவனங்கள்ல ஒண்ணுதான் இந்த வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல். தயாரிப்பாளர் ஐசரி கே கணேஷோட தலைமையில இது வரைக்கும் நிறைய வெற்றிகரமான படங்களை இவங்க நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்காங்க. கல்வி மற்றும் சினிமா அப்படின்னு ரெண்டு தளங்கள்லையும் தன்னோட முத்திரையை பதிச்சிருக்காரு ஐசரி கணேஷ். இவரோட பயணம் பல யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மனுஷன் இவரு. வேல்ஸ் குழுமம் முதல் முதலா ஐசரி வேலனால நிறுவப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல எம்ஜிஆர் ஆட்சியில எம்எல்ஏவாவும் வேலை பார்த்திருக்காரு ஐசரி வேலன். கல்வியோட முக்கியத்துவத்தை உணர்ந்த அவர் வேல்ஸ் கல்வி அறக்கட்டளை அப்படின்னு ஒண்ணு தொடங்கியிருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் அவரோட மகன் ஐசரி கே கணேஷ் இந்த அறக்கட்டளையை எடுத்து வேல்ஸ் பல்கலைக்கழகமா மாத்திருக்காரு. இன்னைக்கு சென்னையில உள்ள வேல்ஸ் பல்கலைக்கழகம் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனமா இருக்கு. கல்வியில மட்டும் இல்ல, சர்வதேச தரத்துல ஸ்கூல்ஸையும் இவங்க நடத்திட்டு வராங்க. கல்வி நிறுவனங்களை வெற்றிகரமா நடத்திட்டு வந்த ஐசரி கணேஷ் தன்னோட தந்தையோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் அப்படின்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. இந்த நிறுவனம் நம்ம தமிழ் சினிமாவுல எக்கச்சக்க வெற்றி படங்களை தயாரிச்சு ஒரு முன்னணி தயாரிப்பு நிறுவனமா இப்ப வரைக்கும் இருக்கு. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த நிறுவனம் தான் வாய்ப்பும் கொடுத்திருக்கு. தேவி, போகன், எல்கேஜி, கோமாளி, மூக்குத்தி அம்மன், என்னை நோக்கி பாயும் தோட்டா, குட்டி ஸ்டோரி, வெந்து தணிந்தது காடு, ஜோஷ்வா, இமைப்போல் காக்க மாதிரியான எக்கச்சக்க படங்களை இந்த நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மட்டும் எல்கேஜி, கோமாளி, பப்பி ஆகிய மூணு வெற்றி படங்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்கு இந்த நிறுவனம். இந்த நிறுவனம் இப்போ மூக்குத்தி அம்மன் டூ, ஜூனி, டயங்கரம் அப்படின்ற மூணு படங்களை தயாரிச்சுட்டு வராங்க. இதுல டயங்கரம் படத்தை பிரபல யூடியூபர் விஜய் சித்து தான் டைரக்ட் பண்ணி ஹீரோவாகவும் நடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே ஒன்பது அன்னைக்கு சென்னையில ஐசரி கணேஷோட மகள் பிரீதாவோட கல்யாணம் பிரம்மாண்டமா நடந்தது நமக்கு தெரியும். இவரோட மகள் பிரீதா வேல்ஸ் கல்வி நிறுவனங்களோட துணைத் தலைவரா இருக்காங்க. இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட பையன் யாரு தெரியுமா? ரஜினிகாந்தை வச்சு பல படங்களை தயாரிச்ச பிரபல தயாரிப்பாளர் நட்ராஜனோட பேரன் லஷ்வின் குமார். இந்த கல்யாணத்துல ரஜினிகாந்த், கமலஹாசன், மணிரத்னம், கார்த்தி, விக்ரம் பிரபு, பிரபு, ஆதிக் ரவிச்சந்திரன், ரவிமோகன், பாடகி கெனிஷா அப்படின்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த கல்யாணத்தை பத்தி தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு ஒரு யூடியூப் சேனல்ல கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சென்னையோட ஈசிஆர் ரோட் சும்மா பிரமிச்சு போகிற அளவுக்கு இருநூறு வகையான உணவுகள் இங்க பரிமாறப்பட்டிருக்கு. கல்யாண மாப்பிள்ள போட்டிருந்த நகைகளை பார்க்கும்போது அப்படியே கண்களை கவர்ற வகையில இருந்துச்சு. இந்த கல்யாணம் மற்றும் வரவேற்பை சேர்த்து கிட்டத்தட்ட எழுநூறு கோடிக்கு மேல செலவு பண்ணிருக்காரு ஐசரி கணேஷ். கூட மாலத்தீவுல ஒரு விழாவையும் நடத்த போறாங்க. அதுக்காக ஐநூறு கோடி செலவு பண்ணிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிரபலங்கள் கலந்துக்க போறாங்களாம். ஐசரி கணேஷ் தன்னோட மகளுக்காக ஆயிரம் பவுன் நகைகளும் ஐயாயிரம் கோடி ரூபாய் வரதட்சணையும் கொடுத்திருக்கிறதா சோசியல் மீடியால இப்ப நியூஸ் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, யங்ஸ்டர்ஸ்க்கு பயங்கரமா வாய்ப்பு கொடுப்பாங்க.
முக்கியமா வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்கிற நிறைய பேருக்கு அடையாளத்தை கொடுத்ததே இவங்க தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஐசரி கணேஷ் வேல்ஸ் சிக்னேச்சர் அப்படின்ற ஒரு புதிய தளத்தை ஆரம்பிச்சாரு. புதுசா ஷார்ட் ஃபிலிம் ட்ரை பண்றவங்க, இண்டிவிஜுவலா மியூசிக் பண்றவங்க, இந்த மாதிரி பட்டவங்களுக்கு அதிகமான அங்கீகாரத்தை கொடுத்ததே இவங்க தான். புது புது திறமைகளை அடையாளம் கண்டு அதை இந்த உலகத்துக்கு எடுத்துட்டு போறாங்க இந்த வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல். ஐசரி கணேஷ் கடைசியா தன்னோட தங்கச்சியோட மகன் வருணை ஹீரோவா வச்சு ஒரு படத்தை எடுக்க ஆரம்பிச்சாரு. அதுதான் ஜோஷ்வா இமை போல் காக்க. இந்த படத்தை டைரக்டர் கௌதம் மேனனும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு.